நன்றி சொல்கிறோம். இந்த அருமையான ரிசல்ட்டை கொடுத்து எங்களை வந்து மாவட்டத்திலேயே இரண்டாவது இடத்துல அஹ், பிள்ளைய வச்சுருக்காங்க. பர்வதவர்தினி அப்படிங்கிற ஒரு student five ninety five marks எடுத்து டாப் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. அது போக எல்லா பிள்ளைகளுமே முந்நூற்றி நாற்பத்தி ஏழு பிள்ளைகள் எழுதுனதில் அனைவரும் அதிகமான மதிப்பெண்கள் எடுத்து அருமையாக பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஸ்பெஷல் வீக் ஸ்டூடெண்ட்ஸ்னாலும் சரி, அஹ், நல்லா படிக்கிற பிள்ளைகள்னாலும் சரி, அருமையான கோச்சிங் கொடுத்து வழி நடத்துறதுக்கு நல்ல கோஆர்டினேட்டர்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. அஹ், அளவுக்கு அதிகமான மார்க் எடுத்து கடவுள் எங்களை மேன்மையான இடத்துல வச்சிருக்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறோம். அது போக எங்களுக்கு வந்து நிறைய சென்டம்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த பர்வதவர்தினி அவங்க வந்து மூணு சென்டம் வாங்கியிருக்காங்க மூணு சப்ஜெக்டில், ஃபிசிக்ஸ், கே பயாலஜி அண்ட் மேத்ஸில். அது போக நாலு சென்டம் எடுத்த பிள்ளைகளும் உண்டு. ஆனந்த் சங்கர்னு ஒரு ஸ்டூடெண்ட் ஃபைவ் நைன்டி ஒன் எடுத்து காமர்ஸில் டாப் பிளேஸ் எடுத்திருக்காங்க. ஃபோர் சப்ஜெக்ட்ஸ், மெயின் சப்ஜெக்ட்ஸ் நாலுலேயுமே சென்டென்ஸ் எடுத்திருக்காங்க. அதுக்காகவும் கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு வழி அஹ் வழி நடத்துகிற எங்கள் தாளாளர் மிஸ்ஸஸ் மேடம் வெரோனிகா ஜெயராஜ், எங்கள் கோஆர்டினேட்டர் சார் ரவிசங்கர் சார் மற்ற எல்லா ஆசிரியர்கள், வைஸ் பிரின்சிபல் மர்லின் மேம் எல்லாருக்கும் நான் இந்த இடத்துல கடமை நன்றி சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அஹ் மாவட்ட ஆட்சியர், கல்வி சீஃப் எஜு சிஇஓ, DO எல்லாருக்குமே எங்களுடைய வணக்கங்களும் நன்றிகளும் நாங்கள் உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
மாவட்ட ஆட்சியர், கல்வித்துறையும் சேர்த்து சொல்லிடுங்க.
Thank you.
Okay madam, அவ்வளோதான். சூப்பர்.
என்னுடைய பெயர் ரவிசங்கர். நான் Rosemary Matriculation Higher Secondary School main ஸ்கூலுடைய higher secondary coordinator. கடந்த ஒரு இருபது வருஷங்களாக நான் இந்த பள்ளியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வருஷத்து உள்ள ரிசல்ட்டுக்கு முதல்ல ஆண்டவனுக்கு நன்றி. அப்புறம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண கல்வித்துறை, மாவட்ட ஆட்சியர், அப்புறம் எங்களுடைய பள்ளி தாளாளர் அனைவருக்கும் நன்றிகள். எங்கள் கூட ஒர்க் பண்ண அத்தனை டீச்சர்ஸ், எங்களுக்கு கீழே இருபத்தி நாலு டீச்சர்ஸ் இருக்காங்க. இருபத்தி நாலு டீச்சருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன். ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸில் மொத்தம் பதினேழு சென்டம் வந்திருக்கு. மேக்ஸில் பதினஞ்சு சென்டம் வந்திருக்கு. கெமிஸ்ட்ரியில் ஒரு மூணு சென்டம், எக்கனாமிக்ஸில் ரெண்டு centum, physics, biology, commerce, accountancy இதிலெல்லாம் தலா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் ஒவ்வொரு சென்டம் வந்திருக்கு.
Economics ஒரு சென்ட் ஒரு சென்ட்
இப்போ தமிழ் அதிக மதிப்பெண் அப்படின்னு சொல்லக்கூடியது தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது பத்து பேர் எடுத்திருக்கிறாங்க. அடுத்தல தொண்ணூற்றி எட்டு ஒரு அஞ்சு பேர் எடுத்திருக்கிறாங்க. அது மாதிரி ஆங்கிலத்தில் முதல் மதிப்பெண் அப்படின்னு சொல்கிறது தொண்ணூற்றி எட்டு, அது ஒரு நான்கு பேர் எடுத்திருக்கிறாங்க.
நாலு.
நல்ல ஓவராலாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. எல்லாருக்கும் நன்றி.
Okay sir.